ஜூலை இருபத்தி எட்டு. இன்றைய புனிதர் புனித அல்போன்சா. ஜோசப் முட்டத்து பாடத்து மற்றும் மரியம்மா ஆகியோரின் அன்பு மகளாக கேரளாவில் கோட்டயத்திற்கு அருகில் சூடமாளூர் என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அன்று பிறந்தார். இவர் பிறந்த சில வாரங்களிலே தாயார் இறந்ததால் பெரியம்மாவின் வளர்ப்பில் வளர்ந்தார். ஆனால் அன்னை மரியாவை தன் அன்பு தாயாகவே ஏற்றிருந்தாள். அல்போன்சா இறை அழைப்பை உணர்ந்த பின், நான் உலக சிற்றின்ப வாழ்வை வேண்டாம் என்று வெறுத்தேன். என் தேவன் ஒருவனையே என் மணவாளனாக ஏற்றுக்கொள்ள இதயபூர்வமாக தீர்மானித்தேன் என்று தன்னுடைய பெரியம்மாவிடம் எடுத்து கூறினார். அல்போன்சாள் தன் ஜெபத்தில், ஆண்டவரே, இரத்தம் படிந்த உம் கையால் என்னை கழுவும், குத்தப்பட்ட உம்முடைய இதயத்தில் என்னையும் சேர்த்து கொள்ளும் என்று ஜெபித்தார். தன்னுடைய துன்ப வேளையில் இயேசு என் அருகில் வந்து ஆறுதல் கூறுவது போலவும் அவருடைய திரு இருதயத்திலிருந்து அன்பின் இனிமை பொழிவது போலவும் நான் உணர்கிறேன் என்று அடிக்கடி உணர்ந்து வந்தார். அதை வெளிப்படுத்தி வந்தார். இயேசுவின் துன்பத்தை விரும்பி ஏற்று ஆனந்தித்த அல்போன்சா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி எட்டு அன்று இறந்தார்.